Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டாண்டா.
I am swing in the rain.
சின்ன குழந்தைங்க உங்களை அங்க போங்கடா.
1, 2, 3.
மாப்ள மாப்பு பட்டுட்டாண்டா ஆப்பு.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய.
என் பெயர்தான் ஷின்சானே, குறும்பு செய்யத்தான் பிறந்தேனே, தினம் கனவில் வருவேனே, உங்கள் ஃபேமிலியில் ஒருவனே. Come on baby, come on baby.
அம்மாடி, எப்பா, அடி ஆத்தே.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
ஒரு சின்ன பையன் பார்க்கத்தான் கொடிய.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லார் ஊர்லேயும் பயங்கர, எங்கள் ஊர்லேயும் பயங்கரமாக நடந்துச்சு. இந்த வீடியோவில் நிறைய பேரை நாங்கள் கலாய்ச்சி மீம்ஸ் பண்ணி ஒரு கிண்டல் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்காக தான். அது யாரையுமே சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு ஒரு நோக்கம் எதுவுமே கிடையாது. இதில் வந்து நாங்கள் எவ்வளோ எங்களால் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் போட்டிருக்கோம். இதில் எங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அவங்கள மட்டும் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு பொதுவான வீடியோ, காமனாக எல்லாத்தையும் தான் எடுத்திருக்கோம். என்னால் எவ்வளோ வீடியோ எடுக்க முடியுமோ, கவர் பண்ண முடியுமோ அவ்வளவும் கவர் பண்ணி நான் வீடியோ போட்டாச்சு. இது வந்து ஒரு சில பேரை பிடிக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சவங்கள மட்டும் எடுத்திருக்காங்க, பிடிக்காதவங்கள எடுக்கலை அப்படிங்கிற பேச்சுக்கு இங்கே இடம் கிடையாது. ஜஸ்ட் ஓவரால் கவர் பண்ணி போட்டாச்சு, அவ்வளோதான். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
கைட்டு எடுக்க கூடாது பாப்பா, திறந்து பார்க்க கூடாது.
இவன் ரொம்ப கஷ்டம் டி, இவளை வச்சிருக்கிட்டு இருக்கிறது. எங்க அத்தை சாம்பச்சிட்டு இருக்கு. மாமாட்ட போய் விட்டுட்டு வந்துடுறியா?
ரெடியா? மாப்பிள்ளை கரெக்டா இடத்துல வைங்க. ஏய் கரெக்டா தம்பி, அந்த திசையில விடக்கூடாது. இங்க பாரு. டைம் இல்ல, 30 செகண்ட். 20 செகண்ட் தான் இருக்கு. நிறைய முயற்சி பண்ணு. அண்ணா உற்சாகப்படுத்துங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அப்புறம் பிள்ளைங்க வந்து உற்சாக
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
ஓடு ஓடு கருணி ஓடு.
விட்டு பாப்பா வந்து
ஓடு. நம்ம வீட்டு பிள்ளைதான் நினைக்கூடாது, எல்லாரும் நம்ம வீட்டு பிள்ளைதான். ஓடியா ஓடியா. யார் ஃபர்ஸ்ட்?
ஓடித்தா வந்து இருப்பேன் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன். ஓடித்தா வந்து இருப்பேன் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன்.
ஓடு. ஏய் உற்சாகப்படுத்துங்கப்பா, அதெல்லாம் பெரிய விஷயம். ஓடு ஓடு கருமாமா ஓடு, 60 வயசு ஆயிடுச்சு ஓடு.
அத்தை எல்லாத்தையும் கீழே ஊத்துது.
உற்சாகப்படுத்துங்க பசங்களை. அதே வேண்டாம். அதான் அதான் ஊரு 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 வழி விட்டு விடுங்க. அப்படிதான் அப்படிதான். முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணு, விடாத. கன்னிமரி அதனால அவுட் பண்ணு, அவுட் பண்ணுங்க, அவுட் பண்ணுங்க. அதை எடுத்துக்கலாம். ஓடு ஓடு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஓடா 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 ஓடா. ஓடு ஓடு ஓடு. அதே வழி விடு, வழி விடு. முதலிடத்தை பரிசு பாசிவரே முதலிடத்தை மணி அவர்களும் இரண்டாவது இடத்தை வினோத் அவர்களும் தட்டி சென்றனர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக இளைஞர்கள் வழிநடத்தினார்கள். முதலிடத்தை மணி அவர்களும் இரண்டாவது வினோத் தம்பி அவர்களும் தட்டி சென்றனர். மாப்பிள்ள மதுரைக்காரங்க
இன்றைக்கான விளாக் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு உரி அடிக்கிற போட்டி, மாறுவேட போட்டி, பரிசு கொடுக்குறதெல்லாம் நாளைக்கு இன்னொரு விளாகில் வரும். அதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Bye bye.